dmk ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல,
dmk ஆட்சியா? அதெல்லாம் வேஸ்ட்டு. இவங்க தூக்கி நான் காவால தான் போடணும் அதுக்குன்ட்டு.
அவ்வளோதான்.
காவால தான் ஓப்பனாக ஓப்பன்.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கட்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். பட் ரியாலிட்டியாக வந்து நடக்கிற விஷயமே வேற மாதிரி இருக்குது. In front of camera they are doing different டிஃப்ரெண்ட்டாக, பட் ரியாலிட்டி வந்து
10 ரூபாய்க்கு ஃப்ரீ பஸ்ஸில் கொடுத்து விட்டு ஒவ்வொரு ஒயின் ஷாப்லேயும் 20 ரூபா, 25 ரூபா ஏற்றிட்டாங்க. ஒரு வீட்டில் பஸ்ஸில் போகாத லேடிஸ் கூட இருப்பாங்க, ஆனால் பாருக்கு போகாத ஆம்பளைங்க இருக்கும்.
இதுக்கு முன்னாடி நான் வந்து என்டிகேல இருந்தேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஓவராலாக எனக்கு பிடிக்கல. சரி, ஏதாவது மாற்றம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து
ஸோ ஹலோ வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, today வந்து சர்வே எடுக்க போகிறோம். எங்கே சர்வே எடுக்க போறோம்னு கேட்டிங்கன்னா பல்லாவரத்தில் தான். அதுவும் என்ன சர்வே அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026இல் யார் வின் பண்ண போறா அப்படின்றோட karuthu kanipu தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட இந்த டீமில் இணைஞ்சு நிற்கும் நமது ரெண்டு ரெண்டு இளைஞர்கள், அதாவது கேமராமேன் இன்க்ளூடிங் மொத்தம் 4 பேர் இந்த வேலையை செய்ய போகிறோம். ஸோ வாங்க போகலாம். அப்புறம் 2026 எலெக்ஷனில் யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, டிவிகேவா?
இப்போத்தி நிலவரத்துக்கு dmk தான் கணக்கு.
dmk தான்.
dmk தான்.
dmk தான் கண்டிப்பாக.
ம்.
dmk. சரி, உங்களுக்கு பிடிச்சதுக்கு dmk என்னென்ன பண்ணியிருக்காங்க அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ரெகுலர் பண்ணி தான் எல்லாம் பண்ணுறது தான் பண்ணிட்டு இருக்காங்க புதுசாக.
உங்களை பொறுத்தவரைக்கும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க கண்டிப்பாக. ஓகே, 2026 dmk தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஜெயிச்சா நல்லது.
Okay, thank you thank you. Hi bro, வரப்போகிற 2026 எலெக்ஷனில் யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
2026இல் dmk admk இருந்தாலும் தளபதி தான் வருவார். எப்படி இருந்தாலும்
தளபதி தான் வரும் நீங்கள் சொல்கிறீங்க. TVK தான் வரும், ஆட்சி அமைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க.
தளபதி தான் வருவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது 100%. என்ன மு.க. ஸ்டாலின் என்ன செஞ்சாலும் எனக்கு நல்லது தான், சந்தோஷம் எனக்கு. ஆனால் முதல்ல தளபதி மாரி யாரோ குழந்தையும் நல்லது பண்ணுகிறாரு, விஜய் நல்லா பண்ணிடுறாரு.
இப்போ 2026 எலெக்ஷனில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
விஜய், TVK.
TVK தான். எதனால TVK வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஸ்டாலின் வந்து என்ன பண்ணிட்டாரு, அதனால TVK வரலாம்.
ஓகேக்கா, தேங்க்யூக்கா. 26 எலெக்ஷனில் யாருக்கு உங்களோட ஆதரவு இருக்கும்?
என்னுடைய ஆதரவு தளபதிக்கு தான்.
தளபதி தான் இருக்கும். எதனால வந்து டிவிகேக்காக நீங்கள் ஓட் பண்ணுறீங்க?
இப்போ கலைஞர் ஆட்சி தான் இப்போ நடக்குது, எந்த மாற்றமும் இல்லை. தளபதி வந்தால் ஏதாவது செய்வார்னு எங்களுக்கு நம்பிக்கை.
ஓகேக்கா, தேங்க்யூக்கா. வரப்போகிற 2026 எலெக்ஷனில் யாரோட ஆதரவு உங்களுக்கு இருக்கும்?
எனக்கு ஆதாரம் TVK தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களோட ஆதரவு டிவிகேக்கு தான் இருக்குமா? எதுக்காக டிவிகேக்கு நீங்கள் ஆதரவு பண்ணுறீங்க?
அவர் நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
நல்லது பண்ண நினைக்கிறீங்க. Okay bro, thank you bro. Election இருக்குல்ல, வரப்போ 2026 எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கு இருக்கும்?
தளபதி தான்.
தளபதி. எதனால தளபதிக்கு?
யார் அனுபவம் புதுசாக இருக்குதுல்ல, அனுபவிக்கிட்டோம்.
ஓகேண்ணா, thank you. 2026 election இருக்குல்ல, ஸோ அது வந்து உங்களோட ஆதரவு யாருக்கு இருக்கும்?
விஜய், TVK.
எதனால டிவிகேக்காக?
மாற்றம் வேணும். இவனுங்களே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிரயோஜனம்? எதனால பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது. ரெண்டு பேர் மேலேயும் வளர்ச்சியும் கிடையாது, ஒன்று நல்ல விஷயம் நம்ம சொல்லிக்க முடியல.
எப்போ பார்த்தாலும் எதாவது இலவசம் கொடுத்து பணத்தை கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும், ரவுடிசம் பண்ணி ஓட்டு வாங்கணும் தான் அந்த நோக்கத்தில் தான் போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான். இதனால தான் மாற்றம் வேணுங்கிறேன்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. 2026 எலெக்ஷன்ல உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும்? ஏன்?
என்னுடைய ஆதரவு dmk தான். அது மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அந்த ஒரே கட்சி தான். வேறு எந்த கட்சியுமே அந்த மாதிரி இல்லை. இப்போ புதிதாக ஆரம்பித்தாலுமே அவங்க இன்னும் தலையெடுத்து வர்றதுக்கு இன்னும் 10-20 வருஷம் ஆகும். இப்போ இருக்கக்கூடிய நிலையான கட்சி, தரமான முதலமைச்சர்னு பார்த்தா ஸ்டாலினை விட்டு வேறு யாருமே இல்லை.
ஸோ உங்களோட ஆதரவு dmk க்கு தான்.
dmk தான்.
இந்த 2026லயும் ஆட்சி dmk தான் அமைக்க போகுது.
எல்லாமே.
ஓகே. இப்போ வரப்போற 2026 எலெக்ஷன்ல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்? ஏன் அவங்க ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
டிவி கேக்கு தான்.
TVK தான் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும். எதனால TVK வந்தா நல்லா இருக்கும்?
எதனால அந்த புரட்சி எம்ஜிஆர் பிரச்சனை தான் அது வேற. அதுக்கப்புறம் இவர் தான் விஜய் அண்ணா தான் எப்பவுமே.
இப்போ dmk ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல,
dmk ஆச்சா? அதெல்லாம் வேஸ்ட்டு. இவங்க தூக்கி நான் காவால தான் போடணும் அதுக்குன்ட்டு.
அவ்வளவுதான்.
காவால தான் ஓப்பன் டாக்கா தான்.
ஓகே.
ரெட்டையில இருந்தாலும் சரி, dmk இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் காவாக்கு போனோம். தளபதி மட்டும் வந்தால் மட்டும் போதும்.
Okay bro, thank you.
2026ல உங்களோட ஆதரவு யாருக்கு எலெக்ஷன்?
வர எதிர்முறை தலைமுறைக்கு யார் வரா நல்ல மாதிரி பண்ணுறாங்களோ அவங்க பண்ண மாதிரி தான் இருக்கிறோம். அப்படி பிடிக்கலனாலும் என்ன, யார் பண்ணுறாங்க இருக்காங்களோ பிடிக்கல நோட்டலாக பண்ணலாம். பண்ணுற வாக்குரிமையை ஒழுங்காக தான் செலுத்த போகிறோம்.
உங்களோட ஆதரவு யாருக்கு?
நல்லது செய்கிறவங்களுக்காண்டி கண்டிப்பாக பண்ணலாம்னு எண்ணத்தில் இருக்கேன்.
2026 எலெக்ஷன்ல உங்களோட ஆதரவு யாருக்கு?
என்னோட ஆதரவு சூரியனுக்கு தான்.
எதனால சூரியனுக்கு?
அதெல்லாம் ஒரு காரணமும் இல்லை.
எதனால வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எது வந்தாலும் நல்லது தான்.
போற 2026 எலெக்ஷன்ல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்? ஏன் நல்லா இருக்கும்?
ஏன் இருக்குன்னா ஆட்சிக்கு வர TVK தான் இல்லை தளபதி நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீச்சை போடுறாரு. ஸ்பீச்சுக்கு ஒன்று நம்ம சப்போர்ட்டிவாக ஃபுல்லாக இருக்காரு. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தளபதி வந்தால் நல்லா இருக்கும்னு நான் சந்தோஷப்படுறேன்.
ஓகே, அவர் வந்து நல்லா இருக்கும்னு ஆசைப்படு பண்ணீங்க. இப்போ dmk ஆட்சி போயிட்டு இருக்கீங்களா? இப்போ dmk தான் ஆட்சி அமைச்சிட்டு இருக்கு. அவங்களோட ஆட்சி எப்படி இருக்கு? இன்னமும் அவங்க ஆட்சி காலம் தொடருமா?
dmk நம்மளுக்கு தெரியல. ஏன்னா dmk வந்து நாங்கள் எப்படி பார்த்தது இல்லை. dmk நம்ம கட்சிக்கு போனதும் இல்லை. ஸ்டார்டிங் TVK தான். நம்மளுக்கு TVK தான் முக்கியம்.
அதாவது இப்போ TVK வந்ததுனால தான் இளைஞர்கள் எல்லாருமே வந்து politics ஐ பத்தி யோசிக்கிறாங்க அப்படின்றது உண்மையா பொய்யா?
சொல்ல போனால் அது நிறைய பேர் உண்மையாக கூட சொல்கிறாங்க, பொய்யா கூட சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மை அதுதான்.
உண்மைதான்.
உண்மை.
TVK வந்ததுனால தான் எல்லா இளைஞர்களும் இப்போ politics அப்படின்னு ஒன்று பேசுறாங்க.
ஆமாம்.
2026 எலெக்ஷன்ல யாருக்கு உங்களோட ஆதரவு?
ஸ்டாலினுக்கு தான்.
எதனால ஸ்டாலினுக்கு?
ஆமாம், அவங்க தான் ஆட்சி ஆண்டு நிற்கிறாங்க, ஆள முடியும். மற்ற இப்போ வரவங்களாலலாம் ஆள முடியாது. சும்மா ஆள்றேன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ வெயிட்டை தூக்க முடியாது. அவங்க பரம்பரையாக ஆண்டு நிற்கிறாங்க. அதனால நாங்கள் எங்கள் ஓட்டை ஸ்டாலினுக்கு தான். நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறோம்.
இப்போ வரப்போகிற 2026 தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்காக?
என்னோட ஆதரவு வந்து TVK.
TVK. எதுக்கு TVK வந்தால் என்ன உங்களால்? அதான் TVK வந்தால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
dmk வந்து அவர் புதுசாக வராரு அரசியலுக்கு.
ஆ.
ஏற்கனவே dmk AIADMK இருக்காங்க.
புதுசாக வர்றதுக்கு வாய்ப்பு கொடுப்போமேன்ட்டு.
2026 எலெக்ஷனில் யார் வந்தால் நல்லா இருக்கும், எதுக்காக அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. யார் வந்தால் அவங்க செய்வது நல்லா செய்ய வேண்டியது தான், அவ்வளோதான். யாருக்காக யாரும் கிடையாது. நம்ம அதெல்லாம் சொல்ல முடியாது இப்போல்லாம். அதெல்லாம்
சும்மா இப்போ உங்களுக்குன்னு ஒரு பிடிச்ச கட்சி இருக்கும், பிடிச்ச கட்சின்னு இல்லாமல் இவங்க வந்தால்
புத்த கட்சி இல்லைண்ணா, நம்ம ஆரம்பத்தில் ரெட்டை இலை எம்ஜிஆர், அது எம்ஜிஆருக்கு ரெட்டை இலை, அவ்வளோதான்.
2026ல் உங்களோட ஆதரவு யாருக்காக?
dmk தான்மா.
சரி, dmk வந்தால் எதுக்கு dmk வரணும்னு சொல்கிறீங்க?
dmk வரணும்னா என்ன சொல்கிறது, இப்போ நான் எஜுகேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, அந்த ஒரு எண்ணத்துக்கு தான், வேறு எதுவும் இல்லை.
அக்கா, வரப்போகிற 2026 எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும்? எதுக்காக உங்களுக்கு அவங்க ஆதரவு கொடுக்குறீங்க? யாருக்கு ஆதரவு கொடுக்க போறீங்க?
விசிகி.
விஜய் TVK தான் ஆதரவு கொடுக்க போறீங்க.
2026 எலெக்ஷன்ல உங்களோட ஆதரவு யாருக்கு?
அப்படி ஓப்பனாக சொல்ல முடியாது. பட் யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுவேன்.
இப்போ வர TVK ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? புதுசா வருதுல்ல.
புதுசாக ட்ரை பண்ணலாம், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் வேணா.
வரப்போகிற 2026 எலெக்ஷனில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட ஆதரவு யாருக்காக இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்தால் எப்படி எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் ஒரு மாற்றம் அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸோ பட் இந்த ட்ரிப் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து மக்களுக்கு நிறையா இருக்குது. இப்போ ப்ரீவியஸாக லாஸ்ட் 50 இயர்ஸ் வந்து ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று திமுக அண்ட் அதிமுக இருக்குது. இப்போ வந்து மக்களுக்கு சாய்ஸ் இருக்குது. ஸோ புதுசாக ஒரு அல்டர்னேட்டிவ் லீடர் வராரு, அவர் புதுசாக வர்றவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் TVK தலைவர் விஜய்க்கு என்னுடைய வாய்ப்பு, ஐ மீன் நான் வந்து அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணுறேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
அதான் TVK வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இப்போ தளபதி வந்தால் என்ன பண்ணுவார் TVKல அப்படின்னு ஏதாவது ஒரு உங்களோட.
தளபதி வந்து அவர் ஆல்ரெடியே ஃபர்ஸ்ட் சொன்னாரு, எது சாத்தியமோ அதை மட்டும் நான் வாக்குறுதியாக கொடுக்குறேன்றாரு. ஸோ மக்களுக்கு எது சாத்தியமோ அவர் பண்றேன்றாரு. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. 2026 எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும், யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அட் ப்ரெசென்ட் TVK தான் நான் ப்ரெசென்ட் பண்ணுறது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி கட்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். பட் ரியாலிட்டியாக வந்து நடக்கிற விஷயமே வேறு மாதிரி இருக்குது. In front of camera they are doing டிஃப்ரெண்ட்டாக, பட் ரியாலிட்டி வந்து தலைகீழாக இருக்குது.
ஓகே, இப்போ வந்து dmk ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, இவங்களோட ஆட்சி எப்படி இருக்கு, உங்களோட ஃபீட்பேக் எதனா?
ஆட்சியை பொறுத்த வரைக்கும், மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா சேஃபாக ப்ளே பண்ணுறாங்க. அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும்.
ஓகே, தேங்க்யூண்ணா. 2026 எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
யார் வந்தால் நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆ.
இப்போ dmk வந்து சொன்னதில் ஒரு 50% வந்து நிறைவேற்றிருக்காங்க. முக்கியமாக என்ன நிறைவேற்றலான்னு கேட்டால், இந்த மாதம் மாதம் இபி பில் எடுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அது எடுக்கலை. இலவசங்களை நிறைய கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வீட்டு டேக்ஸு, கரண்ட்டு பில்லு அதெல்லாம் நிறைய ஏற்றிட்டாங்க. ரெண்டாவது 10 ரூபாய்க்கு ஃப்ரீ பஸ்ஸில் கொடுத்து போட்டு ஒவ்வொரு ஒயின் ஷாப்லேயும் 20 ரூபா 25 ரூபா ஏற்றிட்டாங்க. ஒரு வீட்டில் பஸ்ஸில் போகாத லேடிஸ் கூட இருப்பாங்க, ஆனால் பாருக்கு போகாத ஆம்பளைங்க இருக்கவே மாட்டாங்க. என்ன 50 ரூபா வாங்கி ஆம்பளைங்க கிட்ட பொம்பளைங்களுக்கு 10 ரூபா 20 ரூபா கொடுக்குறாங்க. இதை வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இப்போ இவரும் இலவசம் தான் தரன்றாரு.
அதுக்கு பதிலாக வந்து கல்வியை வந்து இலவசமாகவும் ஆஸ்பத்திரி மருத்துவமனைகள் இலவசமாக ஆக்குனா நல்லாயிருக்கும். வரவங்கெல்லாம் 2000 தரேன் 3000 தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் மேலேயும் கடத்தை ஏற்றுற சுமத்தையும் ஏற்றுறாங்களே தவிர ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டுறாங்க. அதனால் புதுசாக யாருன்னா வந்தால் நல்லாயிருக்கும்.
புதுசாக இப்போ TVK அப்படின்னு ஒரு கட்சி வந்துருக்கு இல்லையா, இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் தனியாக நின்னாலாம் ஜெயிக்க முடியாது. எனக்கு இப்போ ரெண்டு கை சேர்ந்தா தான் சத்தம் வரும், ஒரு விரல் சத்தம் வராது. அதனால் கூட்டணி கூட யாருன்னா பலமான கூட்டணி சேர்ந்தால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனியாக நின்னா ஓட்டு வாங்குவார், ஆனால் ஜெயிக்க மாட்டார்.
எதிர்கட்சியாக வருவார், ஆனால் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு.
ஜெயிக்க மாட்டார்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. 2026 எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும்? எதுக்காக நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு பண்ணுறீங்கன்னு சொல்ல முடியுமா?
இதுக்கு முன்னாடி நான் வந்து ntk ல இருந்தேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஓவராலாக எனக்கு பிடிக்கல. சரி, ஏதாவது மாற்றம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து விஜய் வராரு. அதனால விஜய் எனக்கு புதுசாக புதுசாக தெரியுது. சரி, புதுசாக ஏதாவது வந்தால் புதுசாக ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
வரப்போகிற 2026 எலெக்ஷனில் யார் வந்தால் நல்லா இருக்கும், எதுக்காக?
மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்து நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
இப்போ புதுசாக இப்போ இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பார்ட்டி வந்திருக்கு, TVK அப்படின்னு ஒரு பார்ட்டி. அந்த TVK அப்படின்றதுல நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
TVK தலைவர் விஜய் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். நானும் அவர் வரணும்னு தான் எதிர்பார்க்குறேன். ரெண்டு பேர் இல்லாமல் மாற்றத்தில் வேறு ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
இப்போ dmk 5 வருஷமாக ஆட்சி அமைஞ்சிட்டு இருக்குல்ல, இப்போ திடீர்னு இந்த 5000 கேஷ் போட்டிருக்காங்க, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இவ்வளோ நாளாக இல்லாமல் இன்றைக்கி இந்த போடுறது வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயந்தான். இவ்வளோ நாளாக போட்டிருந்தா மக்களுக்கு நல்லா இருந்திருக்கும். இப்போ போடுறான்றது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் மக்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் புதுசாக ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
Thank you. 2026 எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்கும், எதனால் நீங்கள் உங்களுக்கு ஆதரவு தரீங்க?
நான் என்னோட ஆதரவு வந்து TVKக்கு தருவேன், விஜய் அண்ணனுக்கு. எதனால் தரேன்னா, எதனா புதுசாக எதனா பண்ணுவார். இருக்கிற ஆட்சியிலேருந்து அந்த ஆட்சி வந்தால் வேறு எதனா புதுசாக ட்ரை பண்ணி எதனா பொதுமக்களுக்கு புதுசாக பண்ணுவார்னு அவர் ஓட்டு தரலான்னு, ஓட்டு போடலான்னு.
26ல உங்களோட ஆதரவு யாருக்கு?
விஜய்க்கு தான்.
எதனால?
அவன்கிட்ட கேளுங்க.
விஜய்க்கு தான்.
எதனால?
ஓ, புதுசாக அவங்க வந்தால் ஏதாவது சேஞ்ச் ஆகும், அதுக்காக. ஆமாம், dmk தான் இருந்தாங்க எத்தனை வருஷம். இப்போது புதுசாக TVK, இப்போ புதுசாக அவங்க வந்தால் சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் விஜய் ஃபேன் நான்.
வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம்.